களத்தில் இறங்கிய நியூஸ் எக்ஸ்பிரஸ், செயலில் இறங்கிய நெடுஞ்சாலைதுறை. நிலக்கோட்டையில் ஆபத்தான நிலையில் இருந்த சுமார் 100 அடி உயர மரம் அகற்றம். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டையில் EB colony கரும்பு சாலை ரோட்டில் சுமார் 100 அடி உயரம் கொண்ட மரம் ஒன்று நீண்ட காலமாக பட்டு போய் மரத்தின் அடித்தூர் செல்லரித்து மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்தது. இந்த சாலையில் கருணைதான் என்ற மழலையர் பள்ளி, வணிக வளாகங்கள், மக்கள் வசிக்கும் குடியிருப்புகள் உள்ளது. இந்த சாலை வழியாக தான் அதிக அளவில் பள்ளி குழந்தைகள், பொதுமக்கள், வியாபாரிகள் என வந்து செல்லும் பரபரப்பு மிகுந்த சாலையாகும். பெரிய அளவில் மழை மற்றும் காற்றடிக்கும் பட்சத்தில் இந்த மரம் கீழே விழுந்து பெரும் உயிர் சேதம் மற்றும் பொருட்சேதம் ஏற்பட வாய்ப்பு இருந்தது. இந்நிலையில் இந்த மரம் சம்பந்தமாக இந்த பகுதி மக்கள் நியூஸ் எக்ஸ்பிரஸ் நாளிதழை தொடர்பு கொண்டு புகார் அளித்த நிலையில் உடனடியாக நியூஸ் எக்ஸ்பிரஸ் சார்பாக 2/7/2024 செவ்வாய்க்கிழமையன்று கொடைரோடு நெடுஞ்சாலை உதவி பொறியாளர் யோகவேலிடம் தொடர்பு கொண்டு பேசினோம். அவரும் உடனடியாக அந்த மரத்தை ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் 3/7/2024 புதன்கிழமை மதியம் நெடுஞ்சாலைத்துறையினர் வந்து அந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினார். இந்த சம்பவம் தொடர்பாக இப்பகுதி பொதுமக்கள் மற்றும் வணிக வளாக வணிகர்கள், பள்ளி ஆசிரியர்கள் கூறியதாவது: இந்த மரத்தை பார்க்க பார்க்க பயமாக இருந்தது. எப்பொழுது வேண்டுமானால் விழுந்து விடுமோ என்று எண்ணி அந்த மரத்தை சுற்றி நாங்கள் கற்களையும் மணல்களையும் அணை கட்டி வைத்திருந்தோம். இந்த சூழ்நிலையில்தான் நியூஸ் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு தகவல் கொடுத்தோம். உடனடியாக நடவடிக்கை எடுத்து இதற்கு தீர்வை கொடுத்த நியூஸ் எக்ஸ்பிரஸுக்கு எங்களின் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் உடனடியாக இந்த மரத்தை வெட்டி அப்புறப்படுத்திய நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர் யோகவேலையும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று கூறினார்கள்.